உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பேசுவது கார்த்திக். எழுத்தாளர், பாடலாசிரியர், கவிஞருமான na.muthukumar அவர்களுடைய பட்டாம்பூச்சி விற்பவன் புத்தகத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த காணொளியில அடுத்த கவிதை எப்படி இருக்க போது, அந்த கவிதையில அந்த பட்டாம்பூச்சி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, அதை நம்ம பார்க்க போறோம், ரசிக்க போறோம், வாசிக்க போறோம், வியக்க போறோம். அடுத்த பக்கத்துல அந்த பட்டாம்பூச்சி தன்னுடைய நண்பனுக்கு வெட்கத்தோட ஒரு கடிதத்தை எழுதிக்கிட்டு இருக்கு. வெட்கம்னா உங்க வீட்டு வெக்கம் எங்க வீட்டு வெக்கம் இல்ல, பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள வெக்க விட்டு போகல, அந்த வெக்கமும் இல்ல, வெட்கத்தை விட்டு சொல்றேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்லாங் இருக்கு இல்லையா, அந்த வெட்கத்தோட கூனி குறுகி அந்த ஒரு பட்டாம்பூச்சி தன்னுடைய நண்பனுக்கு தன்னுடைய மன்னிப்பை எல்லாம் நிரப்பி ஒரு கடிதத்தை எழுதி அனுப்புது. சரி, அந்த கடிதம் எதற்காக அப்படிங்கிறத அடுத்து வாசிச்சோன்னு பாத்தீங்கன்னா, ஒரு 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 ஆர்வத்தை ஏற்படுத்தும் ஒரு பாதையில அந்த கவிதையை கொண்டு போயிட்டு கடைசியில இதுக்குத்தான் மன்னிப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு முடிவை இறுதியில கவிஞர் வச்சிருப்பார். வாசிக்கிற கேளுங்க. ஆருயிர் ஆனந்த், தன்னுடைய நண்பனை ஆருயிர் ஆனந்த் அப்படின்னு சொல்லி அழைக்கிறார். வருத்தமும் வருத்த நிமித்தமுமாய் இக்கடிதம். தன்னுடைய நண்பனுக்கு இந்த கடிதத்தை எழுதுறாரு. எழுதும் போதே அத்தனை ஒரு ஒரு வருத்தத்தோட இந்த கடிதத்தை எழுதுறாரு. உன் தங்கை திருமணத்தில் அந்த சம்பவம் நடக்காமல் இருந்திருக்கலாம். ஏதோ ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அது என்ன சம்பவம் அப்படிங்கிறது இந்த வரியை படிச்ச உடனே தெரியல. அதற்கடுத்து படிக்க படிக்கத்தான் ஓ இப்படி நடந்திருக்கா அப்படிங்கிற மாதிரியான ஒரு வியப்பை எனக்குள்ள ஏற்படுத்துச்சு. பெரும்பாலும் சாதாரணமாக நண்பர்களுடைய தங்கைகளுக்கு அக்காக்களுக்கு திருமணம் என்னும் போது அந்த தம்பியோ அண்ணனோ அவர்களுடைய நண்பர்கள் எல்லாருமே கூட்டு சேருவது வழக்கமான ஒன்று. தொன்று தொட்டு பாரம்பரியமாக அது நடந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அந்த நண்பனுடைய தங்கை திருமணத்துல எல்லா நண்பர்களும் ஒன்று கூடி அந்த மண்டபத்துல தங்கி இருக்காங்க. அப்போ ஒரு சம்பவம் நடந்துருச்சு. அந்த சம்பவம் என்ன அப்படிங்கிறத அடுத்து வாசிக்கிறேன், கேளுங்க. பொதுவாக திருமணங்கள், அதுவும் வெளியூரில் எனில் நண்பர்கள் நிலை தண்ணீர் தெளித்த மாடுகள். நம்ம திரைப்படங்கள் ஊடாக நேரடியாக பார்த்திருப்போம் இல்லையா?
அண்ணன் தம்பி அவர்களுடைய நண்பர்கள் இப்படி இல்லாட்டியும் கூட இந்த பெருசுகள் அவர்களுடைய வட்டாரங்கள் இவங்க எல்லாமே வந்து அந்த இரவுல மது அருந்தக்கூடிய ஒரு வழக்கத்தை வைத்திருக்கிறார்கள் இல்லையா? வேண்டாம்னு சொன்னாலும் கேட்கிறது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு வழக்கத்தை வைத்திருக்கிறார்கள். அதைத்தான் இவர் இப்படி சொல்றாரு. அப்படி வெளியூர்ல எந்த ஒரு திருமணத்தை அவர்கள் நிச்சயித்திருந்தாலும் நடத்த ஏற்பாடு செய்திருந்தாலும் இந்த அண்ணன்களுடைய இல்ல தம்பிகளுடைய அந்த நண்பர்களுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா தண்ணீர் தெளித்த மாடுகளாக மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இன்னும் சொல்ல போனா தன்னுடைய தங்கை திருமணத்துல அக்கா திருமணத்துல எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செய்யறதும் இந்த அண்ணன்களும் தம்பிகளுடைய நண்பர்களும் தான். அடுத்து பாருங்க, சாவகாசமாய் புரட்டுகையில் வரி கட்டங்களில் மனிதர்கள் சிறைப்பட்ட 80 பக்க மொய் நோட்டில் எங்கள் பெயர் இல்லாதது உன்னை மேலும் வருத்தி இருக்கும். இன்றைக்கும் கூட கிராமங்கள்ல எல்லா திருமணங்களையும் மொய் எழுதக்கூடிய பழக்கம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அந்த மொய் நோட்டு எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா, அந்த அப்படியே அந்த திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் புரட்டி பாக்குறது, எத்தனை பேர் மொய் செஞ்சிருக்காங்க, யாரெல்லாம் மொய் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியானது. அந்த குடும்ப பேர் இருந்துச்சுன்னா அந்த குடும்ப பேர் எழுதுறது, அந்த ஊர் எந்த வகையறாவை சார்ந்து இருக்கிறது, ஊர்ல எந்த கிழக்கா மேற்கா வடக்கா தெற்கா கீழே ஊரா மேல ஊரா அப்படிங்கிற மாதிரியான எல்லா விவரங்களை முதற்கொண்டும் ஒரு மொய் நோட்டுல சரியான தகவல் கொடுத்து அந்த பணம் கொடுக்கிறது, பணம் மொய் செய்யறது அப்படிங்கிறது வந்து தொன்று தொட்டு இன்னைக்கும் அது சரியாக நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பிறப்பு சான்றிதழ்ல, ஒரு இறப்பு சான்றிதழ்ல, ஒரு ஆதார் அட்டையில நம்ம கொடுக்கக்கூடிய அந்த பெயர்ல எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லையோ, அதே இது ஒரு மொய் பணம் செலுத்தும் போது முன்னெழுத்து முதற்கொண்டும் பின்னெழுத்து முதற்கொண்டும் எல்லாவற்றையும் சரியாக கொடுத்து மொய் செலுத்துறோம். அடுத்து அப்படிப்பட்ட அந்த மொய் நோட்ல வந்து எங்களுடைய ஒருத்தர் பேரு கூட இல்லையே அப்படிங்கிறத உன்னால வந்து கண்டுபிடிக்க முடிஞ்சு அப்படின்னா அவ்வளவு வருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து, வீட்டில் பணம் வாங்கி இருக்கும் எங்கள் மனத்தெளிவில் கல்லெறிந்தது சுரேஷ். எல்லாரும் நண்பனுடைய தங்கையினுடைய திருமணத்திற்கு போறாங்க. அப்படி போகும்போது வீட்டுல எல்லாரும் ஒரு காசு கேட்டு வருவாங்களே, இந்த மாதிரி நாங்க மேரேஜ்க்கு போறோம், அங்க போய் மொய் செய்யணும் அப்படிங்கிற மாதிரிலாம் காசு கேட்டு வந்திருப்பாங்களே. அப்படி வாங்கிட்டு வந்த காசை என்ன செய்யலாம், இப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி அந்த பணத்துல கல்லடிச்சு அந்த பணத்தை கீழே வீணா போனதுக்கு காரணம் வந்து சுரேஷ் தான் அப்படின்னு ஒருத்தர் மேல பழிய போறாரு. அடுத்து, நாம வேலையா செய்யறோம், ஸ்டூடெண்ட்ஸ் தானே, ஆகையால் தண்ணி அடித்தோம்.
ஆம்லெட் உபயம் எனது மொய்ப்பணம். அவங்க யாரும் வேலை செய்ய வரல. na.muthukumar அவர்கள் இதற்கு முன்னாடி சொன்ன மாதிரி இந்த மாதிரி அக்காக்கள் தங்கைகளுடைய திருமணம் அப்படின்னாலே அந்த அண்ணன் தம்பிகளுடைய நண்பர்களுடைய வட்டாரம் பார்த்தோம் அப்படின்னா தண்ணீர் அடித்த மாடுதான் அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்ப இதனால இவங்க ஸ்டூடெண்ட்ஸ் தானே, நம்ம வேலையா செய்ய போறோம், நம்ம வேலை செய்ய வரலையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த மண்டபத்துல அன்னைக்கு நைட்டு தண்ணி அடிச்சிருக்காங்க. அப்ப எழுதுற பாருங்க, ஆம்லேட் உபயம் எனது மொய்ப்பணம். அவர் வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்த மொய்ப்பணத்தை வச்சு இவங்க எல்லாருக்கும் ஆம்லேட்டை வந்து உபயமா கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. நீயே சொல், பாசி தேங்கிய நீரில் கலந்து குடித்த மெக்டவல் பிராந்தியும் மிளகாய் தூள் மிதக்கிற கத்தரிக்காய் சாம்பாரும் என்றாவது ஒத்து போகுமா? ஐயா, நான் சரக்கடிச்சிட்டேன், நான் மது அறிந்து இருக்கிறேன், எனக்கு உணவு அப்படிங்கிறது அசைவமாக இருந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆனா அந்த தண்ணி அடிச்சுட்டு நாங்க அந்த மண்டபத்துல அன்றைக்கு இரவு உணவாக மிளகாய் தூள் மிதக்கிற கத்திரிக்காய் சாம்பாரை நாங்க சாப்பிடும் போது எவ்வளவு ஒத்து போயிருக்கோம் அப்படின்றத நீ யோசித்து பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. கல்யாண பந்தியில் குமட்டிய வாந்திக்கு காரணம் இதுதான் நண்பா. அப்ப நான் அந்த நண்பன் உட்கார்ந்து இருக்கான், என்னடா எல்லாருக்கும் வாய் குமட்டுது, எல்லாருக்கும் அந்த இலைய பார்த்தோன்னே இந்த சாம்பாரை நுகர்ந்தோடனே குமட்டுது அப்படின்னு பார்க்கும்போது அதற்கு காரணம் என்னன்னு தெரியாம போயிருச்சு. அப்ப இந்த கடிதத்துல na.muthukumar அவர்கள் சொல்றாரு, காரணம் அந்த அடிச்ச தண்ணினால மட்டும்தான் அப்படின்னு. அடுத்து, உனக்கு நாங்கள் எந்த விதத்திலும் உதவவில்லை. ஆனா இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த நிலையில பார்த்தோம் அப்படின்னா எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செய்யறதுல இந்த நண்பர்கள் அப்படிங்கிறவங்க வந்து மிகவும் பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்ப எந்த வேலையும் நாங்க உனக்கு செய்யல, அப்ப என்னென்ன வேலையாச்சும் செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பட்டியலை சொல்றாரு. வாசலில் நின்று பன்னீர் தெளித்திருந்திருக்கலாம், வர்றவங்க எல்லாரையும் இன்முகத்தோட வரவேற்று பன்னீர் தெளித்திருந்திருக்கலாம். வியர்வையுடன் அன்பும் வழிய பந்தி பரிமாறி இருக்கலாம். எந்த கத்தரிக்காய் சாம்பார் வந்து ஒரு குமட்டலை ஏற்படுச்சோ அதே இடத்துல வந்து வியர்வையும் அன்பும் வழிய வழிய பரிமாறி இருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. குறைந்தபட்சம் சீட்டாட்டம் தவிர்த்து தாம்பூல பையில் தேங்காயாவது நிரப்பி இருக்கலாம். அன்னைக்கு நைட்டு தண்ணி அடிச்சுட்டு சீட்டாடாம இருந்திருந்தா அந்த தாம்பாள பையில தேங்காவையாச்சும் நிரப்பி வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. எல்லாவற்றிற்கும் மேல் கேசவன் கேலி செய்தது உனது அத்தை பொண்ணாமே.
இவங்க தண்ணி அடிச்சிட்டாங்க, சீட்டாடியாச்சு, சாப்பிடும் போது சாப்பாடு குமட்டி வாந்தி வர காரணம் ஆயிருச்சு, இதெல்லாம் நடந்துருச்சு. இது நடந்தது மட்டும் இல்லாம இந்த தண்ணி அடிச்ச கூத்தோட அந்த மண்டபத்துல இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை வந்து கேலி செஞ்சுட்டாங்களாம். அப்ப அந்த கேலி செஞ்ச பொண்ணு வந்து லேட்டர் ஆன் தெரியுது அது யார் அப்படின்னா அந்த நண்பனுடைய அத்தை பொண்ணு தானா. கடைசி அந்த 3 லைன்ல எப்படிப்பட்ட ஒரு மன்னிப்பை உரிமையோட கேட்டிருப்பார் அப்படிங்கறதா வியப்புக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. வெட்கத்தை நிரப்பி ஒரு கடிதம்னு தலைப்பை வச்சவரு 3 லைன்ல சொல்லிட்டு போயிட்டாரு. மன்னிப்புக்கு இல்லை கடிதம், மன்னிக்க மாட்டாய் தெரியும், வீடு தேடி வந்து உதைத்து விட்டு போ. நாங்க பண்ண காரியத்துக்கு நீ எங்களை மன்னிக்க மாட்ட அப்படின்றது தெரிஞ்சு போயிடுச்சு. மன்னிப்புக்காக வேண்டி இந்த கடிதம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா வீடு தேடி வந்து உதைச்சிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா முடிக்கிறாரு na.muthukumar அவர்கள். எப்படிப்பட்ட ஒரு நண்பனுக்கு ஒரு உரிமை ரீதியாக ஒரு மன்னிப்பை, ஒரு அடியை, ஒரு உதையை கேட்க முடியும் அப்படிங்கறத இந்த கவிதையின் மூலமாக சொல்லி இருக்கிறது அப்படிங்கிறது வந்து இப்படியும் ஒரு கவிதையா அப்படிங்கிற ஒரு நிலைக்கு படிக்கும்போது கூட்டி போயிருச்சு. தொடர்ந்து பேசுவோம். முடிஞ்சா வாய்ப்பு இருந்தா இந்த புத்தகத்தை வாங்கி படியுங்க. கைக்கடக்கமாக எத்தனையோ நிறைய விஷயங்களையும் இயல்பான வியக்க வைக்கக்கூடிய எளிமையான வார்த்தைகளோடும் பொருள்களோடும் இந்த கவிதைகள் எல்லாம் இந்த புத்தகத்தில் நமக்காக காத்து கொண்டிருக்கின்றன அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. தொடர்ந்து பேசுவோம், இணைஞ்சிருங்க. நன்றி. வாழ்க தமிழ்.